வணக்கம், ஜெயஹிந்த். பாகிஸ்தான் இந்தியா அப்டேட்டை பற்றி பார்க்கும்போது பஹல்காமில் அந்த நாலு தீவிரவாதிகள், அவங்களுடைய ஸ்பெஷல் சர்வீசஸ் குரூப்போட கமாண்டோ படைப்பில் இருந்த மூசா உட்பட இவங்க என்ன ஆனாங்க அப்படின்ற கேள்வி திரும்ப திரும்ப வருது. ஏன் பிடிக்க முடியல? ஒரு வாரத்துக்கு மேலாச்சு. இந்திய ராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நமக்கு திறமை இல்லையா? நாலு தீவிரவாதிகளை பிடிக்கிறதுக்கு இவ்வளோ பேர் இருந்தும் ஒன்றும் பண்ண முடியலையா? நியாயமான கேள்வி. இதுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்க வேண்டியது என்னோட கடமை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இடத்துல நான் விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னா என் நான் அந்த இடத்துல இருந்திருக்கேன். என்னோட கணிசமான வாழ்க்கை ஒரு இருபத்தி ரெண்டு மூணு வயதில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட முப்பது வயது வரை நான் அங்கே இருந்திருக்கேன். அந்த இடத்தோட சேலஞ்சஸ் என்ன அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து இப்போது ஒன்று ஒன்றா புரிய வைக்கிறேன். முதல்ல இந்த தீவிரவாதிகள் இன்ஃபில்ட்ரேட் பண்ணது பூஞ்ச் ரஜோரி மலைப்பகுதிகளில் இன்ஃபில்ட்ரேட் பண்ணுறாங்க. இது தியோதர் ட்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க, பைன் ட்ரீ, பைன் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு மரமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது அடி உயரம் இருக்கும். சில டைம் எழுபது அடி மரத்தெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த மரம் ரொம்ப க்ளோஸாக இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப நெருக்கமாக இருக்கும். நேராக செங்குத்தாக அது பாட்டுன்னு நம்மளுடைய தேக்கு மரம் எப்படி இருக்குமோ அது மாதிரி நல்லா வளர்ந்து போகும், அடர்ந்து இருக்கும். நீங்கள் பகல் நேரத்தில் உச்சி வெயிலில் போனீங்கன்னா கூட உங்களுக்கு சூரிய ஒளின்றது அங்கங்கே மட்டும்தான் தெரியும். ரெண்டாவது, அந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா அண்டர் குரோத்துன்னு நம்ம சொல்லுவோம், களைன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா விவசாயத்தில், அது ரொம்ப திக்காக இருக்கும். அதுவும் பனி உருகின பிறகு அது ரொம்ப வேகமாக வளரும். வெயில் வரும்போது ரொம்ப வேகமாக வளரும். அது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடியிலேருந்து ஆறு அடி ஏழு அடிலாம் கூட நான் பார்த்துருக்கேன். மூணாவது, ரொம்ப செங்குத்தான மலைப்பகுதிகள். நாலாவது, இயற்கையாக அமைந்திருக்கக்கூடிய குகைகள். பெரிய பெரிய அந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இயற்கையாக நீங்கள் உள்ளே போயிட்டு ஒரு பெட்ரூம் சைஸில் இருக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். உங்களுக்கு சில புகைப்படங்கள் இப்போ திரையில வரும் பாருங்க. இது நான் இருந்த காலத்தில் நான் எடுத்தது, நான் போன இடங்கள்ல நான் எடுத்தது. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. இது அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய லோக்கல் ஓஜிடபிள்யூஸ். அவங்களுக்கு இந்தந்த குகைகள் அப்படின்னு சொல்லி அவங்க சங்கேத வாரத்தில் மார்க் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான உணவு, துப்பாக்கி தோட்டா, அப்புறம் மருந்து, இது எல்லாமே அவங்க கொண்டு போவாங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இவனுங்க ஜிகாது அதுன்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாலும் இவங்க எல்லாருமே ட்ரக் அடிக்ட்ஸ். பெயின் கில்லர் இல்லாமல் அவங்களால மூவ் பண்ண முடியாது. சில முக்கியமான போதைப் பொருளை அவங்க யூஸ் பண்ணுவாங்க உடம்புல வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு. நாம இராணுவம், நாம மனிதர்கள், நம்ம அது மாதிரிலாம் பண்ண முடியாது. இப்போ இந்த இன்ஃபில்ட்ரேஷன் எப்படி நடக்குது? இந்த வேலி, நாலடுக்கு வேலியை நம்ம அங்கே போட்டிருக்கோம். நாலடுக்கு வேலி நான் இராணுவத்தில் ரெண்டாயிரத்தி மூணு நாலு வாக்கில் சொல்கிறேன். நான் சேர்ந்த போது அந்த ஃபென்ஸ் நம்ம போட்டுட்டு இருந்தோம். எழுநூற்றி அறுபது அறுபது கிலோமீட்டர் கம்ப்ளீட்டாக நம்ம ஃபென்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஐம்பது அடிக்கு ஒரு லைட் ஒன்று இருக்கும். அந்த லைட்டு நைட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக ஓடுறதுக்கு சோலார் மற்றும் ஜென்ரேட்டர் பேக்கப் எல்லாமே இருக்குது. அப்போ இதெல்லாம் மீறி எப்படி வராங்க? நான் இருந்தபோது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ஒரு இன்ஃபில்ட்ரேஷன் நடக்குது. நாங்கள் நைட்டு முழுக்க பர்சூட் பண்ணுறோம், எங்களால் அந்த தீவிரவாதிகளை பிடிக்க முடியல. எல்லைக்கு கிட்ட நாங்கள் ஃபயர் பண்ணும்போது அந்த சைட்லேருந்து எங்கள் மேலே ஃபயரிங் வருது, பாகிஸ்தான் சைட்லேருந்து வருது. அப்புறம் சீஸ் ஃபயர் ரொம்ப இல்லாத டைம் அது. அப்போது காலையில் போய் நாங்கள் அந்த இடத்த ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது அதுலேருந்து மேலே ஏறும்போது எங்கள் ரோடு வரும். அந்த ரோட்டில் ஒரு இடத்துல ஒரு மரத்தில் ஒரு பாலித்தீன் கவர் எடுத்து கட்டியிருந்தாங்க. அங்கே பாலித்தீன் வரதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ கிளியர் கட்டாக இந்த இடத்துல வரணும், அந்த சலசலப்பு கேட்கும் நைட்டு காற்றுல, அதை ஐடென்டிஃபை பண்ணி இவங்க மூவ் பண்ணுறாங்க. அப்புறம் அப்படியே நூல் பிடிச்சிட்டு நாங்கள் திரும்ப அந்த எல்லைக்கு ஃபென்ஸுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபென்ஸில் மின்சாரம் பாய்ச்சப்பட்டிருக்கும். டூ டுவெண்ட்டி வோல்ட்டு, நீங்கள் கையை வச்சீங்கன்னா கருகிடுவீங்க. அந்த மின்சாரத்தை இன்சுலேட் பண்ணுறதுக்கு நீங்கள் வீட்டில் கேஸ் ஸ்டவ்வில் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஒரு பைப் ஒன்று, டியூப் ஒன்று இருக்கும். அந்த டியூபை நீல வாக்கில் போட்டு அது மேலே போட்டுட்டு இன்சுலேட் பண்ணிடுவாங்க. இப்போ அந்த கம்பி, பார்ப்டு ஒயரு, கான்சென்டினா காயில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். அதை முறியடிக்கிறதுக்கு நல்லா இவ்வளோ திக்கு கம்பளி ஒரு நாலாக மடித்து அதை மேலே போட்டு நல்லா திடமாக இருக்கிறவன் ஒருத்தன், ஃபிட்டாக இருக்கிறவன் ஒருத்தன் மேலே போய் ஏறி போய் அந்த ஃபென்ஸில் உட்காந்து அப்புறம் கீழே இருக்கிறவன் எடுத்து மேலே போய் கிராஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஆங்கர் போல்ட்டு, you bolt போட்டு வச்சுருப்போம். அதுக்கு கீழே மண்ணை போட்டு பறித்து எடுத்து கையில் கொஞ்சமாக கொஞ்சமாக எடுத்து ஒரு ஆள் போகக்கூடிய அளவுக்கு ஒரு ரெண்டு அடி அகலம் இருக்கக்கூடிய வட்டமாக இருக்கக்கூடிய ஒரு ப பதுங்கு குழி போட்டு அது வழியாக வெளியில் வருது. இது மாதிரி நூற்றுக்கணக்கான வேலைகள்லாம் அவங்க இன்ஃபில்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ எந்த வேலையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் ப்ரூஃப் கிடையாது. இப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த ஃபென்ஸ் கண்காணிக்கவும் படும். அதுக்காக நீங்கள் வந்து ஒரு ஒரு அடியில் இரநூத்தறுபது கிலோமீட்டருக்கு ஒரு ஒரு பத்து அடிக்கு ஒருத்தரை போட்டிங்கன்னா எவ்வளோ பேர் தேவைன்னு பாருங்க. ஸோ தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் நம்மளால் தடுக்க முடியுது, அஞ்சு பர்சன்ட் அப்படின்றது மிஸ் ஆகுது. அப்படி தான் இவங்க உள்ளே வராங்க. உள்ளே வந்த பிறகு அங்கே லோக்கல்ல இருந்தவன், இந்த தீவிரவாத பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், அவனுக்கு இந்த காடுகளில் எந்த ரூட்டு இராணுவத்துக்கு நடு நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கும், அந்த ரூட்டில் கூட்டு போகிறதுக்கான ரூட் தெரியுது. ஸோ அங்கேருந்து பிர்பஞ்சால் மலைகளை கடந்து, அதாவது ஜம்மு காஷ்மீருக்கு வடக்கில் இருக்கக்கூடிய பகுதி தான் பூஞ்ச் ரஜோரி, அந்த காடுகள் வழியாக பாகிஸ்தான்லேருந்து உள்ளே வந்து அதன் பிறகு பிர்பஞ்சால் மலை, இதுதான் கிரேட்டர் ஹிமாலயாஸ் லெசர் ஹிமாலயாஸ்னு பிரிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மலை. அங்கே மனிதர்கள் இருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு கடுங்குளிரும் ஒரு பாலைவனமாக இருக்கும். அதை கிராஸ் பண்ணி கோக்கர்நாக் பகுதிகளை தாண்டி இங்கே வராங்க. கோக்கர்நாக் பகுதிகளை தாண்டி இங்கே வரும்பொழுது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த டோட்டல் டெரெயின் அப்படியே மாறும். திரும்பவும் அந்த காடு பகுதிகள் அப்படியே ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு திரும்பவும் அந்த இயற்கையோடைய அந்த கவர் அப்படின்றது கிடைச்சிருது. அதன் பிறகு உள்ள புகுந்து தெற்கு காஷ்மீரில் இருக்கக்கூடிய அனந்த்நாக், அனந்த்நாக்ல இருந்து pahalgam, பஹல்காம்ல இந்த தாக்குதல் நடந்திருக்கு. இப்போ திரும்பவும் அதே ரூட் எடுத்துட்டு வெளியில போகாம கோக்கர்நாக்ல இருந்து வட தென்மேற்கு இந்த திசையை நோக்கி இவங்க எங்கே வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோடாவை நோக்கி வராங்க. டோடாவில் நான் ரெண்டரை வருடம் பணிபுரிந்திருக்கேன். அந்த உயரிய மலைப்பகுதிகளை கிராஸ் பண்ணி டோடா மலைப்பகுதிக்குள்ளே பூந்துட்டாங்கன்னா அங்கேயும் இவங்களை தேடுறது கஷ்டம். இப்போ அந்த பிற்பஞ்சாலுக்கு அந்த பக்கம் இருக்கிறது ஒரு இராணுவ படைப்பிரிவு, அது வேற. இந்த பக்கம் இருக்கிறது ஒரு இராணுவ படைப்பிரிவு வேற. அங்க இருக்கிறது ஒரு ராஷ்டிரியா ரைஃபிள்ஸோடைய விக்டர் ஃபோர்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் யூனிட். அது டோடாக்கு இந்த பக்கம் இருக்கிறது டோடால இருக்கிறது பார்த்தீங்கன்னா டெல்டா ஃபோர்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் படைப்பிரிவு. இப்போ இவங்க எப்படியாவது இந்த பவுண்டரியை கிராஸ் பண்ணி இங்கே வரணும்னு சொல்லி இந்த தீவிரவாதிகள் இப்போ இது ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தீவிரவாதிகளை நம்ம தொடர்ந்து சைட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ம இந்த மலைப்பகுதியில் இருக்கும்போது அங்கே அவங்கள பார்க்க முடியுது. ஆனால் தூரம் அதிகம். உடனடியாக ஹெலிகாப்டர் வர முடியாதா, உடனடியாக ட்ரோன்ஸ் வர முடியாதான்னு கேட்காதீங்க. அந்த டெரைனில் இதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஹெலிகாப்டர் வரணும் அப்படின்னா வானிலை தட்பவெப்பம்லாம் கரெக்டாக இருந்தால் தான் பண்ண முடியும். இது இஸ்ரேலோ அமெரிக்காவோ இல்லை ஈராக்கோ கிடையாது டக்குன்னு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. நடைப்பயணமாக தான் போகணும். ஒரு முறை நாங்கள் மேலே அந்த பகுதிகளுக்கு பெட்ரோலிங் போயிட்டு திரும்ப வரோம்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ எடையை நாங்கள் லூஸ் பண்ணுவோம். இதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களுடைய வீரர்கள் எந்த கடினமான சூழ்நிலையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் போடுங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க இதை படிச்சாங்கன்னா நம்ம சேனல் நம்ம நிறைய வீரர்கள் பார்ப்பாங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா டெரெயின் அது மாதிரி. நம்ம வந்து மலைப்பகுதிகளில் மனிதனா மலையானா மலை தான் ஜெயிக்கும், மனிதனால ஜெயிக்கவே முடியாது, அது இயற்கை. இப்போ இந்த பகுதியில் உள்ளே வந்துட்டாங்கன்னா அந்த பக்கம் இருக்க படைப்பிரிவு இந்த பக்கம் இருக்க படைப்பிரிவு ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயிண்ட் ஆப்ரேஷன் பண்ணணும். எப்பயுமே ஒரு கிரிமினல் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு எப்படியா தப்பிச்சு போகணும், இல்லை ஒரு போலீஸ் ஸ்டேஷன் எல்லையிலேருந்து இன்னொரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே தெரியும்னா அதுக்கப்புறம் கோஆர்டினேட் பண்ணி நீங்கள் நிறைய வேலை இருக்குது. அதை தான் இப்போ அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆன்டி டெரரிசம் ஆப்ரேஷன்ஸில் என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், உங்களுடைய கடின உழைப்பு, உங்களுடைய போர் பயிற்சி, உங்களுடைய உடல் திறன், உங்களுடைய மன உறுதி, இது எல்லாமே இருந்தாலும் கொஞ்சம் லக்கும் தேவை, கொஞ்சம் கடவுள் அருளும் தேவை. அந்த அருள் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்மளுடைய வீரர்கள் சீக்கிரம் இந்த நாலு வெறிநாய்களை சுட்டு கொல்வாங்க அப்படின்றதுல இருக்கும். பட் இது ஏன் ஏழு நாளில் நடக்கலை அப்படின்னா, இது பைக்லேயோ இல்லை இங்கே கோயம்புத்தூர் சென்னை மாதிரி நகரமோ கிடையாது. நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு சுற்றிக்கிட்டு ஹைவே பிளாக் பண்ணி ஒரு ஒரு வண்டியும் செக் பண்ணுறதுக்கு. நான் சொல்லக்கூடியது உலகத்திலேயே கடுமையான ஒரு டஃப்பான டெரைன். இப்போ அடுத்த கேள்வி, இப்போ எப்படி தான் இவங்களை ட்ராக் பண்ணுறது? நேற்று நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அந்த ஹுவாவி ப்ரோ அப்படின்ற அந்த மொபைல் அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்ட்டு. அல்ட்ரா செட்ஸ், ரேடியோ செட்ஸ் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இதில் என்னன்னா, நீங்கள் ஒரு டைம் பாகிஸ்தானில் சிக்னலை வச்சுக்கிட்டு அது ஒரு மாதிரி மொபைல் ரேடியோ கம் செட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும், ஹைப்ரிட் டிவைஸ் அது. அதில் நீங்கள் எங்கெங்கெல்லாம் போகணும்னு நீங்கள் ரூட்டை முதலே போட்டு வச்சிட்டிங்கன்னா, கூகுளில் ஆஃப்லைன் மேப்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் தேவையில்லை, நீங்கள் மேப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த டெக்னிக்கை தான் இவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நமக்கு மொபைல் இன்டர்செப்ட்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. அவங்க மொபைல் கம்யூனிகேஷனில் இல்லை, அவங்க டேட்டா கம்யூனிகேஷனில் இல்லை. பியூர் அண்ட் பியூராக ஜிபிஎஸ்ஸை வச்சு அதுவும் ஸ்டோர் பண்ணி வச்சதுலேருந்து அவங்க மூவ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அவங்களோட இன்ஃபர்மேஷன்ஸுமே பத்து பத்து செகண்டுக்கு கம்மியாக இருக்கிறதுனால அதை ட்ராக் பண்ணுறது அப்படின்றது நம்மளுடைய பாதுகாப்பு படைப்பிரிவினருக்கு ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான விஷயமா இருக்குது. ஓகே, இப்போ இவங்க இவ்வளோ நாள் சாப்பாடு இல்லாமல் உணவு இல்லாமல் எப்படி இருக்கிறாங்கன்ட்டு, இப்போ போகிற வழி எல்லாமே இந்த குகைகள் இருக்கு அவங்களுக்கு, அந்த பெரிய பெரிய கல் கற்கள் இருக்கும். நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அது பாட்டுன்னு போயிட்டே இருக்கும், நீங்கள் முடிவே இல்லாமல் போகலாம். இப்போ இந்த இடங்கள்ல குறியீடுகளை வச்சு அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய லோக்கல் சப்போர்ட்டை வச்சு அங்கே உணவெல்லாம் பதப்படுத்தி வச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல எப்பப்பெல்லாம் உணவு கிடைக்குதோ, நான் ஒரு ஆப்ரேஷனில் ஒரு வீட்டுக்கு நாங்கள் ரெய்ட் பண்ணும்போது அப்போ தான் அந்த தீவிரவாதிகள் சாப்பிட்டு தப்பிச்சு போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட மூணு பேர் சேர்ந்து ஒரு ஆடை முழுக்க சாப்பிட்ருக்கானுங்க. அப்போ அவங்க வந்து என்ன மாதிரியான ஆட்கள்னு பாருங்க. சான்ஸ் கிடைக்கும் போது ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நம்ம உப்பு கண்டம் போடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி உப்பு கண்டம் போட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பானுங்க இவனுங்க. போதை மருந்தெல்லாம் அவங்க வாழ்கிறாங்க. இவங்க பெரிய ஜிகாதி இதெல்லாம் வந்து அப்படியே புனிதர்கள்லாம் இவங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. போதையில் சுற்றுற நாய்ங்க தான் இவங்க, வேற யாருமே கிடையாது. இப்போ அதன் பிறகு இவங்க இப்போ இப்போ இந்த மூமெண்ட்டை இப்போ ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற போது நமக்கு ஒரு மிக முக்கியமான இண்டிகேஷன் வந்து அவங்களுடைய சிறுநீர். அதை வச்சு நம்ம ஈஸியாக சென்ஸ் பண்ணலாம். காட்டு பகுதிகளில், அடர்ந்த காட்டு பகுதிகளில் நீங்கள் ஒரு சிகரெட்டை பிடிச்சிங்க அப்படின்னா ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல வந்து உங்களால் என்ன என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியும் இங்கே யாரோ இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கும் இவங்க அந்த பிளாஸ்டிக் பைகளை யூஸ் பண்ணி அதை டிஸ்போஸ் பண்ணுறது, இயற்கை உரவால் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே டிஸ்போஸ் பண்ணி எவிடன்ஸே இல்லாமல் மூவ் பண்ணுற மாதிரியான இது. அதன் பிறகு கால் தடம் படக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஒத்தையடி பாதை மாதிரி தடத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து அந்த புல்வெளியில் கொஞ்சம் கா இருக்கும் செடி கொடி இருக்கக்கூடிய பகுதிகளை நடந்து போகிறது. இதை தான் இவங்க வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் சீக்கிரம் இவங்க வேட்டையாடப்படுவாங்க. நல்ல விஷயம் என்னன்னா இவங்களுடைய கான்டாக்ட் நேரடியாக ஏற்படாட்டியும் அவங்க போகக்கூடிய பாதையை பக்காவாக ட்ராக் பண்ணியிருக்காங்க. இரண்டு மூன்று முறை இந்த நான்கு பேரையும் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இவங்க பாகிஸ்தான் தப்பிச்சு ஓட மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்தது சாவரத்துக்கு. இவங்களோட அந்த பைத்தியகாரத்தனமான சிந்தனை அப்படின்றத மாற்றவே முடியாது. அந்த சிந்தனையில் இருக்கவங்க இன்னும் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. இப்போ டோடாவை தாண்டிட்டாங்கன்னா அடுத்தது உதம்பூர், கட்ரா, ஜம்மு. கட்ரால தான் நம்மளுடைய மிக புண்ணிய ஸ்தலமான வைஷ்ணோதேவி கோயில் இருக்கு. ஸோ இந்த இடங்கள்ல இவங்களை விடக்கூடாது, அதுக்கு முன்னாடி இவங்க வந்து கொல்லப்படணும் அப்படின்றது தான் இந்தியாவுடைய பாதுகாப்பு படையினர், இந்திய இராணுவம், சிஆர்பிஎஃப், ஜம்மு காஷ்மீர் போலீஸ், ஜம்மு காஷ்மீர் போலீஸோட ஸ்பெஷல் படைப்பிரிவான ஸ்பெஷல் ஆப்ரேஷன்ஸ் குரூப். நம்மளுடைய கமாண்டோ படைப்பிரிவினர் ரெடியாக இருக்கிறாங்க. ஏரியல் சர்வீலன்ஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எங்கேயாவது உயரிய படை பகுதிகளில் இவங்க பார்த்தாங்கன்னா உடனடியாக நம்ம ஏற்கனவே ஒரு ஆப்ரேஷன் அதில் சம்மந்தப்பட்ட பேரா கமாண்டோக்கள் நம்ம பார்த்துருந்தோம். அந்த மாதிரியான ஆப்ரேஷனை வந்து இந்தியா நிச்சயமாக செய்யும். இப்போ இவங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய ஓஜிடபிள்யூஸ் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட்டை இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் ஒரு காணொலி வெளியாச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் சம்மந்தப்பட்ட நபரையுமே இப்போ N I A வந்து என்கொயரிக்கு எடுத்திருக்காங்க. அறுபத்தி ஐந்து சுற்றுலா தலங்களில் நாற்பத்தி ஏழு சுற்றுலா தலங்கள் கம்ப்ளீட்டாக ஷட் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு ஜம்மு காஷ்மீரில். அந்த ஷட் ஆஃப் பண்ணப்பட்ட தலங்களை ஏன் ஷட் ஆஃப் பண்ணோம் அப்படின்ற கேள்வி வருது. பாதுகாப்பு இல்லையா? அப்படி கிடையாது. பாதுகாப்பு அங்கே இருக்குது, சேஃபாக தான் இருக்குது. இப்போவும் என்னோட ரெண்டு நண்பர்கள் அங்கே போயிட்டு தான் இருக்காங்க, போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் அடிப்படையை ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, மூமெண்ட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இவங்களை பிடிச்சு தனியாக பிடிக்க, இந்த பெருச்சாளிகளை தனியாக பிடிக்கிறது தான் அதுக்குண்டான ஸ்ட்ராட்டஜி. அதையும் நம்ம முன்னெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ரோபோஸ் போகாதா, இது போகாதா, இதெல்லாம் நீங்கள் வந்து வீடியோவில் டிக்டாக்லேயும் நம்ம வாட்ஸ்அப் வீடியோலையும் பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடிப்படையாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். உங்களுடைய தொலைபேசியில் ம மொபைல் ஃபோனில் கைபேசியில் ஒரு பத்து மணி நேரம் அந்த பேட்டரி நிற்குது அப்படின்னா நீங்கள் ஒரு பத்தாயிரம் அடி போகிறீங்க அப்படின்ற போது ரெண்டு மணி நேரம் தான் நிற்கும். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி. நம்மளுடைய படைப்பிரிவினர் கடும் சவாலில் அங்கே எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. மன உறுதி மிக்க வீரர்கள். ஆனாலும் ஆனாலும் நீங்கள் தொடர்ந்து பத்து நாள் காட்டு பகுதிகளுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, அந்த உடல்ல இருக்கக்கூடிய வலி அந்த வீரனுக்கு பெருசு கிடையாது. தான் தனக்கு அந்த தீவிரவாதி கிடைக்கலன்ற அந்த கோபம் அவனுக்கு அதிகமாக இருக்கும். சில டைம் தப்பான சில முடிவுகள் எடுப்பாங்க, கொஞ்சம் இதுவாக இருக்கும். இது வந்து நம்ம காம்பேட் ஃபேட்டிக் பேட்டில் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே நம்ம வீரர்களுக்கு அதிகமாக இருக்குது. நம்மளால் முடிஞ்சது அவங்கள கண்டபடி தரக்குறைவாக திட்டாமல் கமெண்ட் பண்ணாமல் என்ன விஷயன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காக நம்ம எந்த சமயத்தில் இருக்கோம் அப்படின்றது வேற விஷயம். நம்ம ஒரு சிறு பிரார்த்தனையை செய்வோம். அந்த பிரார்த்தனையை அவங்களுக்கு உண்டான அந்த பலத்தையும் அவங்களுக்கு உண்டான அந்த லக்கியம் கொடுக்கும் அப்படின்னு நம்புவோம். ஓகே, இதை வந்து தடுக்கவே முடியாதா? இதை தடுக்கிறதுக்கு ஆணி வேற அடிச்சே ஆகணும். அதுக்கு தான் இப்போ நம்ம பாதுகாப்பு படைப்பிரிவினர் ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு இதில் போயிட்டு இருக்காங்க. இப்போ டெக்னிக்கல் இன்டெலிஜென்ஸ் ஒரு பக்கம், ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் ஒரு பக்கம். ஹியூமன் இன்டெலிஜென்ஸை ஐபி போன்ற உளவுத்துறைகள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் பின்தங்கி இருக்கோம் அப்படின்றது நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா வெறும் நீங்கள் mobile interception, digital evidence, intelligence மட்டும் வச்சுட்டு நீங்கள் போக முடியாது. இப்போ மொபைல் சிக்னல் நம்ம கிடைக்கல, என்ன பண்ணுவோம்? ஸோ கிரவுண்டில் நமக்கு வந்து இன்புட் அதிகமாக தேவை. கிரவுண்ட் இன்புட் அப்படின்றது அந்த மக்களோட ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம், என்னை திட்டக்கூடிய எல்லாருமே நீங்கள் வந்து அவங்க இதுவா இதுவா இந்து முஸ்லீம் பிரச்சனை கண்டிப்பாக கிடையாது. எனக்கு அவன் நண்பனாக இருந்தாதான், நான் காசு கொடுத்தாலும் சரி அவனுக்கு என்ன கொடுத்தாலும் சரி, எனக்கு அவன் நண்பனாக இருந்தால் மட்டும்தான் அந்த உளவு தகவலை அவன் எனக்கு தருவான். ஏன்னா அவன் உயிருமே அவனுக்கு ரிஸ்க்காக இருக்குது. அவங்க வெளியில் கேமரால என்ன பேசுகிறாங்க அப்படின்றத நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் தனியாக போய் பேசுனீங்கன்னா அப்படி இதை இதை விட பல மடங்கு இந்தியாவே நாங்கள் கிடையவே கிடையாது, இந்துஸ்தானில் நாங்கள் பகுதியே கிடையாதுன்னு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் சொன்னாங்க இருக்கக்கூடிய ஒரு ஓஜிடபிள்யூ அவங்க எல்லாமே அதே ஓஜிடபிள்யூ இதை வச்சு தான் நாங்கள் ஒரு அஞ்சு தீவிரவாதிகளை தூக்கியிருக்கோம். தயவுசெய்து நரேட்டிவ் செட்டிங்குள்ளே மா மாட்டிக்காதீங்க. வீரர்கள் அவங்க பணியை திறம்பட செஞ்சுட்டு இருக்காங்க. பத்து மாதம் ஒரு வருடத்தில் அந்த காட்டு பகுதிகளில் கடும் குளிர்லையும் மழையிலையும் அவங்க கஷ்டப்பட்டு தான் அவங்க வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம கமெண்ட்ஸ் போடும்போது நம்ம ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா அந்த வழி என்னன்னு எனக்கு தெரியும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். தயவுசெய்து இந்த காணொலியை மக்கள்கிட்ட, அதுவும் ஸ்பெஷலாக நம்மளுடைய இராணுவத்தை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய மக்கள்கிட்ட அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், இராணுவம் ஒரு விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது கிடையாது. பட் அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எந்த சூழ்நிலையில் அவங்க இயங்கிக்கிட்டு இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுறது நல்லாயிருக்கும். ஒரே ஒரு வீரப்பனை பிடிக்கிறதுக்கு பதினஞ்சு வருஷம் அந்த காட்டு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆச்சு. அத்தனாயிரம் போலீஸ் இருந்தாங்க. நம்ம இராணுவம் அந்த இடத்துல தினம் தினம் அந்த வேலையை உயிரை ரிஸ்க் எடுத்து குடும்ப குட்டியெல்லாம் விட்டுட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க இந்த கமெண்ட்ஸ்லாம் படித்தாங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வராது. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.